தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வரும் நிலையில் hosur அருகே கர்நாடக மாநில எல்லையான ஜூச்சுவாடி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ஜேசுராஜ், எவ்வளவு தூரத்துக்கு இங்கே வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன போன்ற கூடுதல் தகவல் என்ன ஜேசுராஜ்?
அதாவது பள்ளிகளுக்கு தற்போது அரையாண்டு தேர்வு முடிவுகள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. அதே போல அடுத்தடுத்து பண்டிகைகள், கிறிஸ்துமஸ் பண்டிகை, ஓணம், அதே போல புத்தாண்டு ஆகிய பண்டிகைகள் தொடர்ந்து வருவதால் அந்த விடுமுறையை கழிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்து வருகிறார்கள். தமிழகத்திலிருந்து கர்நாடக மாநிலம், அதே போல கேரளா போன்ற பகுதிகளுக்கு செல்கிறார்கள். அதே போல கர்நாடக மாநிலத்திலிருந்தும் தமிழகத்திற்கு சொந்த வாகனங்கள்ல மக்கள் வராங்க. இந்த மாதிரி வரும்போது ஓசூர் ஜூஜுவாடி சிப்காட் பகுதிகளில் தான் அந்த போக்குவரத்து நெரிசல் அதிக அளவு ஏற்பட்டிருக்கு. இந்த சிப்காட் பகுதியில ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு மேம்பால பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதனால அந்த பகுதியில செல்லக்கூடிய அந்த இரண்டு தேசிய நெடுஞ்சாலையில செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாம் ஒரு வழி பாதையில அந்த சர்வீஸ் சாலையில தான் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதனால பாத்தீங்கன்னா இந்த கர்நாடக மாநில எல்லை, தமிழக எல்லை இருக்கக்கூடிய இந்த ஜூஜுவாடி பகுதியிலிருந்து hosur பேருந்து நிலையம் வர ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டு சாலைகள்லையும் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு புறங்கள்லையும் அந்த சாலைகள்ல செல்லக்கூடிய வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை தான் ஏற்பட்டிருக்கு. இதனால வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். அந்த போக்குவரத்தை சரி செய்ய போக்குவரத்து காவலர்கள், அதே போல செக் போஸ்ட்ல இருக்கக்கூடிய போலீசார், சிப்காட் போலீசார் ஆகியோர் அந்த போக்குவரத்தை சரி செய்யும் பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து இது போன்ற நிலை தான் அங்க இருக்கு.
கூடுதல் தகவலுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.